வணக்கம்ப்பா. ஒரு சிலருக்கு உடம்புல வந்து தீராத அரிப்பு தடிப்பு இப்படி வந்துக்கிட்டே இருக்கும். காணாக்கடின்னு கூட அதை சொல்லுவாங்க. இது எதுவும் தெரியாத பூச்சி ஈச்சி கடிச்சிருந்தா அந்த மாதிரி வரும். அது அந்த அமாவாசை பௌர்ணமி அப்போல்லாம் ரொம்ப உக்கிரமாக இருக்கும். அதுக்கு வந்து என்ன வைத்தியம் பார்த்தாலும் நீங்கள் இந்த நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்கப்பா. அந்த வெத்தலையில் வந்து சிறுகுறிஞ்ச இலை கிடச்சுன்னா அது ஒரு 10 வைங்க. அப்படி இல்லைன்னா இலை வேப்பலை அது ஒரு 10 எடுத்து வச்சுக்கோங்க. மிளகு ஒரு 10 எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் துளசி இலை அதை வந்து ஒரு 10 எடுத்து அந்த வெத்தலைக்குள்ளே வச்சு நல்லா மடித்து காலையில் எழுந்திரிச்சோடனே பல்லை தேய்ச்சிட்டு அதை போட்டு நல்லா மென்று சாப்பிட்ருங்க. சாப்பிட்டுட்டு காரம் அடிக்க தான் செய்யும், சாப்பிட்ருங்க. அப்புறம் அந்த மிளகு சேர்க்காம இதே அளவில் அதுகளெல்லாம் அந்த பொருளெல்லாம் எடுத்து இது கஸ்தூரி மஞ்சள் இருக்கு இல்லையா, அது ஒன்றோ ரெண்டோ ரெண்டு கூட வச்சுக்கோங்க. எடுத்து வச்சு நல்லா எல்லாத்தையும் வள வள வளன்னு அரைச்சி அந்தந்த இடத்துல வச்சு பூசிட்டு எந்தெந்த இடத்துல உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல தடவுங்க. தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. நல்லா காஞ்ச பிறகு குளிச்சுட்டு அந்த இடத்துல தேங்காய் எண்ணெயை தடவிவாங்க. இதை வந்து 48 நாள் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியேறலாம்ப்பா.